இப்போ இவருடைய நிலைமையை பார்க்கும் பொழுது இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குரு புத்தின்னு சொல்றேன் இல்லையா, இந்த கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் இடம் கூட்டணியை குறிக்கக்கூடியது. எப்பவுமே 7ஆம் இடம்ங்கிறது மனைவி, நண்பர்கள், கூட்டணி, அரசியல்வாதிகளுக்கு கூட்டணி கட்சிகளோட அமைப்பை கொடுக்கக்கூடியதுதான். அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா இருக்கு குரு புத்தியே நடந்து கொண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு கூட்டணிக்கு தான் செல்வார். கூட்டணிக்கு செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அப்படி இவர் ஜாதகப்படி கூட்டணிக்கு செல்வதுதான் சரி. ஏன்னா இந்த சுக்கிர புத்திக்கு, சுக்கிர தசைக்கு வேதகனாக வரக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் இவருக்கு 5க்கும் 6க்கும் உரியவர். அதாவது பூர்வ ஜென்மத்துக்கும் அவர் தான் அதிபதி, எதிரிக்கும் அவர் தான் அதிபதி. அந்த சனி பகவான் வேதகனாக வருகிறார். அப்படி இவர் எந்த கட்சிகளோடும் கூட்டணி வைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது இந்த வருஷத்திலேயே இவரை அகற்றணுங்கிறது எல்லாரும் கங்கணம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் விஜயினுடைய நிலைமை கொஞ்சம் கவலைக்குரியதாகத்தான் இருக்கும்.
அதிமுகவுடையோ இல்ல வந்து டிடிவி தினகரன் அவர்களுடையோ இல்ல வந்து சீமான் அவர்களோடையோ கூட்டணி போகணும்னு விஜய் நினைச்சா கூட, இப்ப பாஜக கூடயோ போகணும்னு நினைச்சா கூட, ஆனா அவரோட இது நாள் வரைக்கும் அவர் பேசினது வந்து இந்த மாதிரி இந்த கட்சிகளோட நான் கூட்டணிக்கு போக மாட்டேன், வேணா அவங்க வரலாம் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்துகிட்டாதான் என் தலைமையில தான் அப்படிங்கிறவர் திருப்பியும் அவங்க தலைமையில ஓகே நான் போறேன் அப்படின்னு அப்படி போக வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ கூட்டணி அப்படிங்கிறபோது இப்போ விஜய் அரசியலுடைய என்ட்ரி பார்த்தீங்கன்னா 2024 தான். அரசியலுக்கு அவர் குழந்தை தான். மக்கள் மத்தியில பெயர் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், ஆனா அரசியல் அனுபவம்ங்கிறது அவருக்கு மிக மிக குறைவு. அதை பத்தியான தேடுதல்களோ சேகரிப்புகளோ இப்பதான் ஒன்னொன்னா பார்த்துட்டு வராரு. இப்பதான் அவர் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். முதல் தடவையா அரசியல் ரீதியான அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் இப்பதான் உணர்ந்திருக்கிறாரு.